இலங்கையில் வாடகைக்கு இருப்பவர்களுக்கும் வீட்டின் உரிமையாளர்களுக்கும் முக்கியமான ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட இருக்கின்றது. அதாவது குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பு சட்டம் 2026. இதை இப்பொழுது அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதற்கும் சட்டமாக நிறைவேற்றுவதற்கும் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இந்த சட்டத்தின் மூலம் குடியிருப்பாளர்களுக்கு கிடைக்கும் நன்மை தீமைகள் என்ன, அதே போன்று வீட்டு உரிமையாளர்களுக்கு கிடைக்கும் நன்மை தீமை என்ன, இதன் பின்னணி என்ன, இதன் தற்போதைய நிலை என்ன என்பது தொடர்பான விவரங்களை இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். நான் சுஹைல். இலங்கையில் இதுவரை காலமும் 1972ஆம் ஆண்டைய வாடகை சட்டம் தான் நடைமுறையில் இருந்து வந்தது. இப்பொழுது இந்த புதிய குடியிருப்பாளர் பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக அரசாங்கம் எதிர்பார்ப்பது பழைய இந்த 1972ஆம் ஆண்டைய வாடகை சட்டத்தை முற்றாக நீக்கிவிட்டு இந்த புதிய சட்டத்தை அமுல்படுத்துவது. காரணம், இந்த பழைய சட்டத்தின் மூலம் பல நடைமுறை சிக்கல்கள், தற்கால நடைமுறைகளுக்கு ஏற்ப அது ஒத்துப்போகாமை போன்ற பல சிக்கல்கள் இருப்பதன் காரணமாகவும் குறித்த வீட்டின் வாடகைக்கு குடியிருப்பவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் வன்முறைகளை கட்டுப்படுத்தவும் இந்த சட்டத்தை கொண்டு வர அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. இந்த சட்டமானது குறித்த ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கும் ஒரு நபரின் மீது குறித்த வீட்டின் உரிமையாளர் பிரயோகிக்கும் அத்துமீறல்கள், பலவந்தப்படுத்தல்களை கட்டுப்படுத்தி குறித்த வீட்டில் தங்கியிருக்கும் வாடகைதாரருக்கு பாதுகாப்பை வழங்குவதுதான் இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கமாக காணப்படுகின்றது. அதேவேளை இந்த சட்டத்தில் காணப்படும் முக்கிய அம்சங்களை நாங்கள் பார்க்கலாம். இதில் முதலாவது விடயம் 3 மாத விதி. அதாவது ஒருவர் ஒரு வீட்டில் 3 மாதங்களுக்கு மேல் வாடகைக்கு தங்கியிருப்பாரானால் அவர் சட்டப்படி குடியிருப்பாளர் என்ற அந்தஸ்தினை பெற்றுக்கொள்வார். இவ்வாறு 3 மாதங்களுக்கு மேல் தங்கியிருக்கும் ஒருவரை எந்த ஒரு காரணம் கொண்டும் வீட்டின் உரிமையாளர் இருவருக்கும் இடையில் இருக்கும் கான்ட்ராக்ட் மற்றும் புரிந்துணர்வு அடிப்படையில் அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறினாலே தவிர அந்த வீட்டு உரிமையாளர் அந்த குடியிருப்பாளரை பலவந்தப்படுத்தி வெளியேற்ற முடியாது. இவ்வாறு பலவந்தப்படுத்துவதாக இருந்தால் அது சட்டப்படி குற்றம். இருவரும் நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றம் மூலமாகத்தான் அவர் வெளியேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தின் மற்றும் ஒரு அம்சம். அதேவேளை குடியிருப்பாளர் வாடகை தரவில்லை அல்லது குடியிருப்பாளரை உடனடியாக அந்த வீட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வீட்டின் மின்சாரத்தினை துண்டித்தல், நீர் வளங்களை துண்டித்தல், அதே போன்று வீட்டினை சேதப்படுத்தல், கதவு ஜன்னல்களை கழற்றுதல் போன்று பலவந்தங்களை பிரயோகித்து அந்த வீட்டில் தங்கியிருப்பவரை பலவந்தமாக வெளியேற்ற முற்பட்டால் அது சட்டப்படி குற்றம். எனவே அந்த வீட்டில் தங்கியிருக்கும் வாடகைதாரர் மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த வீட்டு உரிமையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இவ்வாறு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வீட்டு உரிமையாளர் குற்றவாளியாக கருதப்பட்டால் நீதிமன்றம் அவருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் அல்லது 1 வருடம் சிறை தண்டனை விதிக்கும் அல்லது 5 லட்சம் அபராதம் மற்றும் 1 வருடம் சிறை தண்டனை இரண்டையும் விதிக்கும். அத்தோடு அவர் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டுக்கும் உள்ளாக வேண்டி வரலாம். இது போன்ற சில காரணங்களால் பல அமைப்புகளும் எதிர்க்கட்சிகளும் பல சட்டவாதிகளும் இந்த சட்டம் வீட்டு உரிமையாளர்களுக்கு பாதிப்பான ஒரு சட்டம், இதனால் வீட்டு உரிமையாளர்கள் தங்களது வீடுகளை வாடகைக்கு விடுவதற்கு அச்சப்படுவார்கள், இது வீட்டில் குடியிருக்கும் வாடகைதாரர்களுக்கு சாதகமான ஒரு சட்டமே தவிர வீட்டு உரிமையாளர்களை பாதுகாக்கும் சட்டம் அல்ல என்று தங்களது எதிர்கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அரசாங்கம் இதற்கு பதிலளிக்கையில் அரசாங்கம் கூறுகிறது, பழைய சட்டங்களின்படி வீட்டு உரிமையாளர் ஒருவர் வீட்டில் தங்கியிருக்கும் வாடகைதாரருடன் முரண்பாடு ஏற்பட்டு அவரை வீட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டுமானால் அவர் நீதிமன்றம் சென்று வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அந்த வழக்குகள் 9-10 வருடங்கள் வரை நீடித்த வரலாறுகள் உண்டு. ஆனால் இந்த புதிய சட்டத்தின்படி அவ்வாறு நீடிக்க முடியாது. உரிய வழக்குகள் 3 தொடக்கம் 9 மாதங்களுக்குள் விசாரிக்கப்பட்டு முடிவுகள் பெறப்படும். எனவே வீட்டு உரிமையாளர்கள் 3 தொடக்கம் 9 மாதங்களுக்குள் அவர்களது வீட்டினை மீள பெற்றுக்கொள்ளக்கூடிய வழி இருக்கிறது இந்த புதிய சட்டத்தின் மூலமாக. எனவே இது வீட்டு உரிமையாளர்களுக்கு சாதகமானதும் அதே நேரம் அவர்களது வீட்டினை பாதுகாக்கும் ஒரு நடைமுறையும் என்று அரசாங்கம் பதில் அளிக்கின்றது. அதேவேளை நோ பே நோ புரொடெக்ஷன் என்னும் ஒரு விடயமும் இங்கு கலந்துரையாடப்படுகின்றது. அதாவது குறித்த வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் நடைபெறும் காலம் முழுவதும் அந்த வீட்டில் வாடகைக்கு இருப்பவர் அவரது வாடகை பணத்தினை நீதிமன்றத்தில் வைப்பிலிட வேண்டும் என்ற விடயமும் இப்பொழுது இந்த சட்டத்தில் உள்வாங்கப்படுவதற்கு ஆலோசிக்கப்பட்டு வருவதாக அரசாங்கம் தெரிவிக்கின்றது. அதே நேரம் வீட்டு உரிமையாளர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலமாக அவர்கள் தற்போதைய சந்தை விலைக்கு அவர்களது வீட்டினை வாடகைக்கு கொடுக்க முடியும். பழைய சட்டத்தின்படி வரையறுக்கப்பட்ட சில நிபந்தனைகள் அடிப்படையில் தான் வீடுகளை வாடகைக்கு கொடுக்க முடியும். ஆனால் இந்த புதிய சட்டத்தின்படி சந்தை விலைக்கு அவர்கள் வாடகைக்கு விட முடியும். இது அவர்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு நன்மையாக அரசாங்கம் கூறுகிறது. அதேவேளை வீட்டு உரிமையாளருக்கும் வீட்டின் வாடகைதாரருக்கும் இடையில் முறையான ஒப்பந்தங்கள் இருக்குமாக இருந்தால் இவர்களது பிணக்குகள் இலேசாக தீர்க்கப்பட்டு அவர்களை வீட்டிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கையை இலகுவாக மேற்கொள்ள முடியும் என்றும் அரசாங்கம் தெரிவிக்கின்றது. வீட்டின் வாடகைக்கு இருப்பவர் அவரது ஒப்பந்தத்தை மீறினால் 2023ஆம் ஆண்டைய முதலாம் இலக்க சட்டத்தின்படி, அதாவது ரிகவரி ஆஃப் பொசஷன் ஆக்டினை பயன்படுத்தி வீட்டினை விரைவாக மீட்டெடுக்க முடியும் என்பதும் அரசாங்கத்தின் இன்னும் ஒரு கருத்தாக காணப்படுகின்றது. இதன்படி இந்த சட்டமானது கடந்த செப்டம்பர் மாதம் அமைச்சரவை அங்கீகாரத்தை பெற்றிருந்தது. இதன் பின்னர் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவினால் இது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு முதலாம் வாசிப்பு இடம்பெற்றது கடந்த ஜனவரி 20ஆம் தேதி. அதேபோன்று இதன் இரண்டாவது வாசிப்பு பாராளுமன்றத்தில் கடந்த வாரம் இடம்பெற்றிருந்தது. அதேவேளை அரசாங்கம் இந்த சட்டத்தில் மேலும் பல திருத்தங்களை உள்வாங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. பொதுமக்கள், சட்ட வல்லுநர்கள், வீட்டு உரிமையாளர்கள் என்று பலரது கருத்துகளையும் உள்வாங்கி இந்த சட்டத்தை ஒரு பூரணமான சட்டமாக கொண்டு வருவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்திருக்கிறது. இதன்படி எதிர்வரும் மார்ச் 4ஆம் தேதி வரை அரசாங்கம் காலக்கெடு விதித்திருக்கின்றது. யாராவது உங்கள் ஆட்சேபனைகளை அல்லது கருத்துக்களை தெரிவிக்க விரும்பினால் இந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதிக்கு முதல் அவர்களது கருத்துக்களை தெரிவிக்க முடியும். இந்த கருத்துக்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு ஏற்கனவே இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தில் 4 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே அந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையிலும் மக்களது கருத்துக்களை கொண்டும் இந்த சட்டமானது பூரணத்துவம் பெற்று உரிய முறையில் பாராளுமன்றத்தில் மூன்றாவது வாசிப்புக்காக சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கலாம். எனவே பொதுமக்களாகிய நீங்கள் உங்களது ஆட்சேபனைகள் அல்லது ஆலோசனைகளை எதிர்வரும் மார்ச் மாதம் 4ஆம் தேதிக்கு முதல் நீதியமைச்சின் பின்வரும் மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களது கருத்துக்களையும் ஆட்சேபனைகளையும் நீங்கள் தெரிவிக்கலாம். legal@moj.gov.lk என்ற இந்த மின்னஞ்சல் முகவரியினூடாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை, ஆலோசனைகளையும் ஆட்சேபனைகளையும் தெரிவிக்க முடியும். இது மார்ச் மாதம் 4ஆம் தேதி வரை காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குள் உங்களது கருத்துக்களை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். எனவே இது நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவின் தகவலின்படி, கருத்தின்படி இது வாடகைதாரர்களுக்கு ஒரு கண்ணியத்தையும் வீட்டு உரிமையாளர்களுக்கு விரைவான ஒரு தீர்வையும் பெற்றுக் கொடுக்கும் ஒரு சட்டமாக காணப்படும். எனவே இந்த வீட்டு உரிமையாளர்களுக்கும் வாடகைதாரர்களுக்கும் இடையில் ஏற்படும் பிணக்குகளை வீதிகளில் தீர்த்து கொள்ளாமல், வன்முறை மூலம் தீர்த்து கொள்ளாமல் உரிய வகையில் கண்ணியமான முறையில் நீதிமன்றத்தினூடாக சுமூகமான முடிவினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக நீதியமைச்சரும் அரசாங்கமும் தெரிவிக்கின்றது. இந்த சட்டம் உங்களுக்கு எவ்வாறு தோன்றுகின்றது? இது வாடகைதாரர்களுக்கு சாதகமானதா பாதகமானதா? அதே போல வீட்டு உரிமையாளர்களுக்கு சாதகமானதா பாதகமானதா? உங்கள் கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட் பகுதியில் தெரிவிக்கலாம். இதுதான் இந்த காணொலியின் வாயிலாக நான் உங்களுக்கு கொண்டு வந்த தகவல். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கும் இடத்து உங்களோடு அதனை பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். இதுபோன்று நடப்பு விவகாரங்களையும் பொதுவான தகவல்களையும் பயனுள்ள பல தகவல்களையும் அறிந்து கொள்ள தொடர்ந்தும் நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு தருமாறு கேட்டு மீண்டும் மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.